Hello all, welcome back. நம்ம ரொம்ப நாளாக நம்மளோட சேனலில் வீடியோஸ் எதுவுமே போஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தோன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு ப்ரைடல் மேக்கப்புக்கான vlog தான். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்து இப்போ கிளம்பிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டியம். ஸோ தொட்டியமில் தான் நமக்கு இன்றைக்கி மேக்கப் இருக்குது. நம்மளோட குட்டீஸும் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து ஜஸ்ட் 2 மந்த்ஸ் தான் ஆகுது. அதனால் அவங்களையும் கேரி பண்ணிகிட்டே நம்ம போக வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ இப்போ நம்ம வந்து ப்ரைடோட பிளேஸ்க்கு வந்தாச்சு. ஸோ ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு ப்ரிப்பிங் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ப்ரிப்பிங் முடிக்கிற டைமிங்கில் வந்து பேபி வந்து நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம அப்படியே ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் எந்த வீடியோஸும் எங்களால் எடுக்க முடியல. அதனால் ஒர்க் கம்ப்ளீஷனுக்கு அப்புறம் அவங்களோட ஃபேஸை பாருங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்பவே மேக்கப் வந்து சப்டிலாக வேணும், எனக்கு ஐ லுக்லாம் ரொம்ப கிராண்டாக வேண்டாம், பிங்க் லிப்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களோட ரெக்குயர்மெண்ட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மேக்கப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஃபைனலாக குட்டியாக முடிய விட்டு அதில் வந்து எனக்கு கேர்ள்ஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ அவங்களோட ஃபேமிலியில் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்க. ஸோ எங்களால் என்னென்ன கிளிப்ஸ் எடுக்க முடியுமோ அதெல்லாம் எடுத்து அவங்களுக்கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். பாருங்கள். வ்ளாக் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, கண்டினியூஸ்லி இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் இது மாதிரி போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். இந்த மாதிரி யாரெல்லாம் அவங்களோட ப்ரொஃபஷனுக்காக இந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் கஷ்டம் அப்படின்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா நான் கஷ்டப்படுறது கிடையாது, என்னோடய பேபி வந்து எனக்காக என்னோட வந்து கஷ்டப்படுறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி கஷ்டத்தை சொல்கிறேன். ஸோ நம்மளோட சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் தேவையா, இப்படி பாப்பா வச்சுட்டு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணலாமா அப்படின்னு. அப்படி சொல்கிறவங்க யாருமே வந்து நம்மளோட கடைசி வரைக்கும் வந்துட்டு நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அப்படி நான் கஷ்டப்படுறேன், என்னோடய பேபியும் கஷ்டப்படுறா அப்படின்னா அது அவளோட ஃப்யூச்சருக்காக தான், சரிங்களா? அதனால இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம முன்னாடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் நம்ம எப்பவுமே விட்டுறணும். ஸோ உங்களோட ப்ரொஃபஷனும் உங்களுக்கு வந்து ஒரு பார்ட் தான். உங்களுக்கு பைசா கிடைக்குது கிடைக்கல அது அப்பார்ட் ஃப்ரம் that. So உங்களோட ப்ரொஃபஷன் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம இப்போ ப்ரைடை கூட்டிகிட்டு அவங்களோட வென்யூக்கு கிளம்பியாச்சு. ஸோ மண்டபத்தில் தான் இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்ட். அதனால மண்டபத்துக்கு வந்து நம்மளோட கார்லேயே அவங்கள பிக் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே அவங்களோட ரிலேட்டிவ்ஸோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது என்னங்கிறத நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஃபைனலி நம்ம வென்யூ ரீச் பண்ணிட்டோம். ஸோ ஆல்ரெடி அவங்க கார்லேருந்து இறங்கிட்டாங்க. பட் அவங்க ரிலேட்டிவில் வந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் ஆகி அவங்களா எனக்கு இந்த வீடியோவை வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அவங்க இறங்கி வருவாங்க, நீங்களே பாருங்கள் அவங்க எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி லுக்கை வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட ப்ரைடல் மேக்கப்போட பேக்கேஜஸ் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து பர்சனலி ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்மளோட நம்பரை வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்களே பார்க்கலாம் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாரோட ரியாக்ஷன்ஸையும். அவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ஃபைனலி நிறைய புக்கிங்ஸ் கூட நான் இதில் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.